ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சொத்துக்கள் வாங்க வேண்டுமா அல்லது சொத்துக்களில் நிலவி கொண்டிருக்கும் சிக்கல்கள் தீர வேண்டுமா? அனைத்துக்குமே நமக்கு பரிகாரங்கள் பேருதவியாக இருந்து வருகின்றன. இந்த வகையில் சில பரிகாரங்கள் இங்கே பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு என்பது கனவாகவே இருந்து வருகிறது. இதில் பலரது கனவுகள் நிறைவேறுகின்றன, பலரது கனவுகள் வெறும் கனவுகளாகவே அமைந்து விடுகின்றன. முருகப்பெருமானை வணங்க வேண்டும். ஆனால் பொதுவாக சொல்வதென்றால் நான்காம் வீட்டு அதிபதி அல்லது செவ்வாய் மிகவும் பலம் வாய்ந்தது இருந்தால் அவர்களுக்கு சொந்த வீடு மனை உண்டு என்பார்கள். நான்காம் வீட்டு அதிபதியும் பலமிழந்து அல்லது செவ்வாயும் பலமிழந்து ஒருவருக்கு வீடு அமையுமானால் அவர் பெயரில் இருக்கக்கூடிய வீடு அல்லது மனையில் அவரால் வசிக்கக்கூட முடியாத சூழல் ஏற்படும். அல்லது அந்த வீடு நீண்ட நாளைக்கு வராது என்பார்கள். எனவே சொந்த வீடு நிரந்தரமாக அமைய வேண்டுமானாலும் பரிகாரம் தேவையாக இருக்கிறது. அதற்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். நவக்கிரகங்களில் செவ்வாய் கிரகத்துக்கு பூமி காரகன் என்று பெயருண்டு. செவ்வாயுடைய அந்த அதிதேவதை முருகன் என்பதால் சொந்த வீடு மனை வேண்டும் என்பவர்கள் முருகப்பெருமானை வணங்கி வரலாம். செவ்வாய்க்கிழமை வேண்டுதல். இதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை செவ்வரளி மலை மாலை சாத்தி எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து அதனை அக்கம் பக்கத்தினருக்கு வழங்கி வர வேண்டும். இதனால் விரைவில் வீடு மனை யோகம் கிட்டும். வீடு மட்டுமே என்றில்லை, சொத்துக்கள் சேர வேண்டும் என்றாலும் முருகனை வழிபட்டு வர வேண்டும். இதற்கு கொம்பு தேங்காய் பரிகாரம் ஒன்றை செய்து வர வேண்டும். கொம்பு தேங்காய் ஒரு சிவப்பு துணியில் வைத்து அதில் கைப்பிடி பச்சரிசியை போட்டு முடிச்சு போல கட்டி வாசலில் கட்டி தொங்கவிட வேண்டும். வீட்டில் தினமும் விளக்கேற்றும் போது ஒரு தேங்காய் முடிச்சுக்கு ஊதுபத்தி காண்பிக்க வேண்டும். இந்த தேங்காயை வருடம் ஒரு முறை மாற்றிக்கொண்டு வர வேண்டும். கொம்பு தேங்காய் பரிகாரம். இறுதியாக இந்த கொம்பு தேங்காயை நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் வீட்டிற்குள் கொண்டு வந்துவிட்டால் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அத்தனை சொத்து சுகமும் சேர துவங்கிவிடும் என்பது நம்பிக்கையாகும். இதே போல சொத்துக்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு பரிகாரம் உள்ளது. எனவே ஜாதகத்தில் நான்காம் இடம் சரியாக அமையாவிட்டால் சொத்து பிரச்சனை வரலாம். அல்லது நான்கில் சனி மற்றும் செவ்வாய் இருந்தாலும் சொத்து ரீதியான பிரச்சனைகள் வரலாம். இதற்கு ஸ்ரீ துர்க்கையம்மனை வணங்கி வர வேண்டும். காரணம், சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர் துர்க்கையம்மன்.
நெல்லிக்காய் சாதம் சிறப்பு. எனவே துர்க்கையை வழிபட்டு வந்தால் பகைவர்களும் பஸ்பமாகி விடுவார்களாம். அதே போல சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அத்துடன் காகத்திற்கு எள்ளும் அன்னமும் கலந்த உணவை வைத்து வந்தால் சொத்து பிரச்சனைகள் விலக தொடங்கும் என்பார்கள். அதே போல வாரம் ஒரு முறை செவ்வாய் வெள்ளியில் நெல்லிக்காயில் செய்த நெல்லிக்காய் சாதம் பிரசாதமாக தயாரித்து கோவிலுக்கு சென்று அங்குள்ளவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கும் வழங்கலாம். இதனால் இழந்த சொத்தை மீண்டும் பெறலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.